வணக்கம். ஒருவருக்கு திடீர் சந்தேகம் வந்தது. தன்னுடைய மனைவிக்கு காது கேட்கவில்லையோ? ஆனால் இதை மனைவியிடம் நேரடியாக கேட்க அவருக்கு தயக்கம். தயக்கம் என்ன, பயம்தான். இந்த விஷயத்தை அவரின் குடும்ப டாக்டரிடம் சொன்னார். அதற்கு அவர் ஒரு எளிய யோசனை சொன்னார். இருபது அடி தூரத்திலிருந்து மனைவியிடம் ஏதாவது பேசி பாருங்கள். மனைவியின் காதில் விழவில்லை எனில் சற்று நெருங்கி பதினைந்து அடி தூரத்திலிருந்து பேசுங்கள். பின் பத்து, ஐந்து இப்படி குறைத்து கொண்டே நெருங்கி சென்று பேசுங்கள். எத்தனை அடி தூரத்திலிருந்து பேசினால் மனைவிக்கு காது கேட்கவில்லை என தெரிந்தால் அதற்கேற்றபடி சிகிச்சை அளிக்கலாம் என டாக்டர் சொன்னார். அதை கேட்டவுடன் அந்த கணவனுக்கு ஒரே குஷி. உற்சாகமாக வீடு திரும்பிய அவர் வீட்டு வாசலில் இருந்தபடியே உள்ளிருந்த மனைவியிடம் இன்று என்ன சமையல் என கேட்டார். பதில் எதுவும் இல்லை. பின் வீட்டு வரவேற்பறையிலிருந்து அதே கேள்வி கேட்டார். அதற்கும் பதில் இல்லை. ஹாலிலிருந்து கேட்டார். சமையலறை வாசலிலிருந்து மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டார். மனைவியிடமிருந்து பதிலே இல்லை. போச்சு, ரெண்டு ஸ்பீக்கரும் அவுட் ஆகிவிட்டது போல என்று மனதில் கன்ஃபார்ம் செய்து விட்டார். கடைசி வாய்ப்பாக மனைவியின் காது அருகே சென்று சத்தமாக இன்றைக்கு என்ன சமையல் என கேட்டார். காதில் ஏதோ குண்டு வெடித்தது போல் இருக்கவே அவர் மனைவி அவரை கோபமாக திரும்பி பார்த்து, ஏன் இப்படி கத்துறீங்க? நீங்களும் வாசல் கேட்டிலிருந்து வரவேற்பிலிருந்து ஹாலிலிருந்து சமையலறை வாசலிலிருந்து கேட்க கேட்க நானும் முருங்கைக்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு பொரியல்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அது உங்கள் காதில் விழவில்லையா? காதில் என்ன பஞ்சு மூட்டையாக வச்சுருக்கீங்க என பொரிந்து தள்ளிவிட்டாள். இப்போது தெரிகிறதா பிரச்சனை யார் காதில் என்பது? இதுக்கு நீதி என்ன தெரியுமா? இப்படிதான் பலர் பிரச்சனையை நம்மிடம் வைத்துக்கொண்டு அதை பிறரிடம் இருப்பதாக நாம் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.